Welcome back Envazhi-Thanivazhi travel vlog. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் ஆலயவாடி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இது பல வருஷமா மண்ணுக்குள்ள புதஞ்ச கோயில்னு சொல்றாங்க. இப்போதான் ரீசண்டாக ஒரு வாரம் முன்னாடி மக்களோட முயற்சியில எல்லாத்தையும் தூர்வாரி இந்த கோயிலை மீட்டெடுத்திருக்காங்க. ஸோ இந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்றோம் வாங்க. இந்த கோவிலோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு ஆர்னி ரோட்டில் இருக்கிற கிருஷ்ணாவரம் கூட்ரோடுன்னு சொல்லப்படுறதுலேருந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் இருக்கிற ஊர் பேர் தான் ஆயிலவாடிங்க. ஸோ கிருஷ்ணாவரம் கூட்ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே போனீங்கனாலே போதும், இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஊர் மக்களே சொல்லிடுவாங்க. நாங்கள் போகும்போது முழுசாவே சீரமைப்பு பணி முடிச்சிட்டாங்க. என்ன ஏரி மண்ணுலேருந்து முழுசாவே தூர்வாரி முடிச்சிட்டாங்க இந்த கோவிலை. இருந்தாலுமே கோவில் அங்கங்கே சின்ன சின்ன சேதங்களுமே காணப்பட்டதுங்க. இருந்தாலும் மக்கள் கூட்டம் வந்துட்டே தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் போகும்போது மதியம் ஒரு மணிங்க. நாங்கள் போகும்போது ஒரு நாலஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் நிறையவே வர ஆரம்பிச்சது. ஒரு மணி ரெண்டு மணி பன்னெண்டு டு மூணு நட சாத்தப்படுறதுனால நிறைய பக்தர்கள் ஏமாந்து திரும்பி போயிடுறாங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து நிறைய பக்தர்கள் வெளியூர்ல இருந்து வெளி மாநிலத்துல இருந்தெல்லாம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஊர் பொதுமக்கள்லாம் ஒன்னா முடிவெடுத்து கோவிலை கொஞ்ச நாளைக்கு திறந்தே வைக்கணும்ன்றது பொதுமக்கள் வேண்டுகோளாவே இருக்குங்க.
இது மாதிரி க்ளீன் பண்ணும்போது தான் எல்லா சிலையும் கடிச்சு இது பண்ணாங்க, பிரபலமாக பண்ணாங்க அது. ஆனால்
இல்லை, இங்கேயும் கும்பாபிஷேகம் சொல்லியிருக்காங்கல்லண்ணா. இங்கேயும் கும்பாபிஷேகம் சொல்லியிருக்காங்கண்ணா.
சொல்லியிருக்காங்க, பட்
ரெடி பண்ணணும்னாங்க, ரெடி பண்ணிட்டு கும்பாபிஷேகம் மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லை, அந்த கோவில் இது மாதிரி சுற்றி வரும்போது அந்த தண்ணி சாமி கழுவி விட்றாங்கல்ல, அந்த பின்னாடி போகும்போது இது மாதிரி க்ளீன் பண்ணும்போது அந்த எல்லா சிலையுமே எடுத்தாங்க.
ஆமாம்.
என்னென்ன சாமி சிலை இருக்கோ அத்தனை சாமி சிலையும் எடுத்தாங்க. அந்த மூன்று அடி ஆழத்துலேயே ஜேசிபி
ஓ,
தங்கத்தில் சிலை. ம்.
எவ்வளோ மழை பெஞ்சிருக்கும், எவ்வளோ இதுவாக இருக்கும்.
இப்போ இந்த கோபுரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோபுரம் இது பாத்தீங்களா, அது மட்டும் தான் வெளியே தெரிஞ்சது.
ஆமாம், ஓகே.
இதுக்கு உள்ள வந்து அப்படியே மண்ணு தான் ஃபுல்லா க்ளோஸ்டு.
வண்டிலாம் ஏறி தான் போயிருந்துருக்கோம், வந்திருக்கோம்.
ஆமா, வண்டி மேலே போயின்னு தான் இருந்திருக்கும், கண்டிப்பா போயிருந்தான்.
ஆ, டாடா ஏஸ்ல எத்தனை ஏறி போயிருந்துருக்கோம்.
எல்லாம் க்ளீன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும்.
பண்ணுவோம்.
சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்போதான் மஞ்சள்லாம் பூசி இருக்காங்க போல் ஃபுல்லாக.
அதான் இப்போதான் அது தெரிஞ்சு இப்படிதான் இருக்கும்.
நல்லா
அதுங்காட்டி பாருங்க, நம்ம ஆளுங்க வேலையை பார்த்துருக்காங்க. எஸ் பிரவீன்.
திருந்த மாட்டானுங்கடா இவனுங்க.
மக்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சதால ஊர் பெரியவங்க சாவி எடுத்துன்னு வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லாருமே சாமி பாருங்க, இதுக்கு மேலே நாங்கள் பூட்ட மாட்டோம் அப்படின்னு அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்கங்க. மக்கள் நிறைய பேர் பூ, பழம், மாலைன்னு நிறைய அபிஷேக பொருட்களை கோவிலில் வந்து கொடுக்கறதுக்கு முன் வந்திருந்தாங்க. நிறைய பேர் அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆலயவாடி சுந்தரேஸ்வரர்னு போற்றப்பட்ட இந்த சிவன் மீண்டும் பூஜை பண்ணப்பட்டதுல அந்த ஊர் பொதுமக்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்கங்க.
சாமி வந்து வெளியில எடுக்கணும். கோயில் வந்து புனரமைப்பு செய்யணும். மேலே வந்து கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம எடுத்துட்டு திரும்ப பண்ண போகிறோம். உருளை கோபுரம் தான் அது, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உருளை கோபுரம் தான். இப்போ நம்ம திருப்பணிக்கு வந்து ஊர்க்காரங்க எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, எங்களால் என்ன சப்போர்ட் பண்ண முடியும்னு சொல்கிறேன். நான் வந்து யாரும் முதல்ல சொல்லிடுறேன். இந்த உலக சிவனடியார் திருக்கூட்டம்னு ஒரு அமைப்பு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு கடந்து அயல் நாடுலேயும் இருக்கு, சரிங்களா? இதுக்கு வந்து முன்னாள் ஐஏஎஸ் திரு ராஜேந்திரன் ஐயா வந்து முதன்மையாக இருக்காங்க. இதை வந்து எல்லா கிராமத்துலேயும் எல்லா நகரத்துலேயுமே வந்து ஒவ்வொரு மாவட்டத்தையும் சார்ந்த அடியார்கள் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் நிகழ்ச்சி வச்சுட்டு இருக்கோம். இதனுடைய முதல் கட்டமாக வந்து சிதிலமடைந்த சிவாலயங்களுக்கு தீப எண்ணெய் கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்கோம். நம்ம செய்யாறில் இருக்கோம். ஒரு நாற்பத்தி ஒரு சிவாலயங்களுக்கு தீப எண்ணெய் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அது வந்து நாற்பத்தி ஒரு சிவாலயம் பண்ணிட்டு இருக்கோம். முதன்மையாக வந்து இந்த மாதிரி சிவாலயங்களை வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு கல் எடுக்கணும் கூட நம்மளால முடியாது. நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துருக்க ஒரு பொக்கிஷம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து பாரம்பரியமா திரும்ப வந்து திருப்பணி செய்யணும், குடமுழுக்கு நடத்தணும், இந்த கிராமத்தை சார்ந்து அந்த மக்களை வச்சு நம்ம பண்ணணும்னு சொல்லி இந்த பணி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மக்கள் வந்து முன்னாடி நாங்க சப்போர்ட் பண்றோம்னு சொன்னாங்கன்னா எங்களால என்ன முடியுமோ அதை சப்போர்ட் பண்ணி இந்த கிராமத்துக்கு நாங்க செய்வோம்.
யாருக்கு முன் வந்துட்டாங்க எல்லாருமே.
இல்ல அதுக்கு சொல்றேன்,
ஊர் இல்லை, ஊர் முன் வந்துருச்சு. அது எடுத்து செய்யணுன்றதுக்காக ஊர் எல்லாருமே முன்.
உங்க உங்களுக்கு நாங்க ஒரு பக்க பலமா இருப்போம்.
சரி.
கோவில் உள்ள ஒரு பாம்பை நிலா விழுங்குற மாதிரி ஒரு கல்வெட்டை செதுக்கியிருக்காங்க. ஆனா இதை ஏன் செதுக்குனாங்க அப்படின்றது இங்க யாருக்குமே தெரியல. இந்த கோவிலை சுத்தி ஒரு சில மர்மங்களும் நிறையவே பேசப்படுது. கவர்மெண்டா முன் வந்து இந்த கோவிலோட வரலாறு என்ன, இந்த ஊர்ல இந்த கோவில் எத்தனை வருஷமா உள்ள இருந்தது அப்படின்ட்டு தெரியணும். இந்த கோவிலோட முழு வரலாறை எடுத்து சொல்லணும் அப்படின்றது தான் இந்த ஊர் மக்களோட ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. இது கவர்மெண்ட் செய்யணும் நாங்க நம்புறோம். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை மறுசீரமைப்பு செஞ்சு கும்பாபிஷேகம் நடத்தணும்னோ, ரோடு போடணும், அப்புறம் லைட் கம்பங்கள் நடணுன்றதும் ஊர் மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற ஏதாச்சும் ஒரு நபர் இந்த கோவிலுக்கு எதனா உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஊர் பொதுமக்கள் கிட்ட கலந்து பேசி அவங்களால முடிஞ்ச உதவி நீங்க செய்யலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய கோவிலை பத்தி தகவல் தெரியணும் அப்படின்றன Envazhi-Thanivazhi பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.